கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது யாத்திராகமத்தின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 9வது வசனம். அந்த மனிதர் மேல் முன்னிலும் அதிகமான வேலையை சுமத்துங்கள், அதில் அவர்கள் கஷ்டப்படட்டும், வீண் வார்த்தைகளுக்கு அவர்கள் செவி கொடுக்க விடாதிருங்கள் என்று கட்டளையிட்டான். முன்னிலும் அதிகமாக வேலையை சுமத்துங்கள், அதில் அவர்கள் கஷ்டப்படட்டும். இந்த வார்த்தையை சொன்னது யார்? பார்வோன். யோசேப்பை அறியாத பார்வோன் வந்த பொழுது எகிப்திலே இஸ்ரவேல் மக்கள் பலுகி பெருகி இருந்த காலங்களிலே அவர்களை பாலும் தேனும் ஓடுகிற செழுமையான கானான் தேசத்திற்கு அழைக்க மோசே ஆண்டவர் பயன்படுத்தின பொழுது, நான் கடவுளை அறியாதவன் என்று சொல்லியும் தன்னிடத்துல இருக்கிற எபிரேயர்களை நான் கொடுமைப்படுத்துவேன் என்று சொல்லி முற்பட்டவன் இந்த பார்வோன். ஆங்கிலத்திலே ஒரு வார்த்தையை சொல்லுவார்கள், சாடிஸ்ட் என்று சொல்லி. இந்த சாடிஸ்ட் என்பவர்கள் யார் என்று சொன்னால், பிறருடைய துன்பத்திலே இன்பம் காண்பவர்கள், மற்றவர்களை துன்புறுத்தி அதிலே நிறைவை காண்பவர்கள். இங்கே பார்வோனும் கூட அப்படித்தான் இந்த காரியத்தை செய்ய முற்படுகிறவனாய் காணப்படுகிறான். அன்புக்குரிய விசுவாசிகளே, நான் நினைவுபடுத்தி பார்க்கிறேன், என்னுடைய இளமை பிராயத்துல சிறுபையனாக நண்பர்களோடு விளையாட செல்லும் பொழுது ஒரு தென்னை மட்ட ஓலை குச்சியை எடுத்து அதுல ஒரு சுருக்கு பண்ணி இந்த வேலையில அமர்ந்திருக்கிற ஓணானை பிடித்து சுருக்கு மாட்டி இழுத்து பிடிச்சு அதை கொண்டு வந்து அது வாயில புகையிலையை திணிச்சு விட்டு அந்த புகையிலையினுடைய கறக்கத்துல அதை ஆடுவதை பார்த்து நாங்கள் விளையாடி ரசித்த நாட்களை திரும்பி பார்க்கிறேன். பார்வோனை நினைக்கும் பொழுதெல்லாம் என் சிறு பிராயத்திலே நான் செய்த காரியங்களும் கூட நினைவுக்கு வருகின்றன. விளையாட்டுத்தனமாக செய்த காரியம், அந்த சிறு பிராணியினுடைய துன்பத்திலே எவ்வளவு இன்பம் கண்டிருக்கிறேன். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில மற்றவர்களை புண்படுத்தி பார்க்கிற ஒரு சூழல் நமக்கு இருக்கும் என்று சொன்னால், பார்வோன் செய்கிற சுமைகளை சுமத்துகிற பொறுப்பை நாம் ஏற்றிருப்போம் என்று சொன்னால் சற்று யோசித்து பார்ப்போம். கடவுள் என்னை பண்பாளனாக, மற்றவர்களை நேசிக்கிறவனாக, மற்றவர்களை அரவணைக்கிறவனாக, மற்றவர்களை ஆற்றுப்படுத்துகிறவனாக இந்த உலகத்துல வைத்திருக்கிறார்.
என்னுடைய பணியின் இடத்திலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, பழகிற நட்புகளிலும் சரி, உறவுகளிலும் சரி, நான் ஒரு சாடிஸ்டாக, பிறருடைய துன்பத்தில் இன்பம் காண்கிறவனாக என் வாழ்க்கை இருப்பதை இறைவன் விரும்பவில்லை. துன்பப்படுகிற மக்களை மீட்டெடுக்க என் ஆண்டவர் என்னை ஆயத்தப்படுத்துகிறார். அதை புரிந்து கொண்டு நாம் அடியெடுத்து வைப்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்வு பார்வோனுடைய வாழ்வு அல்ல, பராபரனுடைய திட்டப்படி நடத்தப்படுகிற ஒரு வாழ்வா இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு அர்ப்பணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை கர்த்தாவே எங்களை தாழ்த்துகிறோம் சுவாமி. நாங்கள் துன்பப்படுத்துகிறவர்களாய் அல்ல, துன்பத்தில் இருக்கிற மக்களை மீட்டெடுக்கிற பிள்ளைகளாய் வாழ எங்களுக்கு கிருபை பாராட்டும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.